மூவாயிரம் கைத்தறி நெசவாளர்களுக்கு ரூபாய் மூணு கோடி தறிகள் தறி உபகரணங்கள் வழங்கப்பட இருக்கு. தமிழக சட்டப்பேரவையில் நேற்று கைத்தறி கைத்திறன் நுனி நூல் மற்றும் கதர்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்துக்கு பதிலளித்த பின்பு அமைச்சர் ஆர் காந்தி வெளியிட்ட அறிவிப்புகள். கைத்தறி நெசவாளர்கள் கூட்டுறவு சங்கங்களில் உள்ள நெசவாளர்களுக்கு வழங்கப்படும் கூலியில் பத்து சதவீதம் அதிக அகவிலைப்படி உயர்த்தி வழங்கப்படும். மூவாயிரம் கைத்தறி நெசவாளர்களுக்கு ரூபாய் மூன்று கோடி தறிகள் மற்றும் தறி உபகரணங்கள் வழங்கப்படும். கைத்தறி துணிகளில் விற்பனையினை அதிகரிக்க சென்னை தீவுத்திடலில் ஒரு தேசிய அளவிலான கைத்தறி கண்காட்சி ரூபாய் இரண்டு கோடியில் நான்கு மாநில அளவிலான சிறப்பு கைத்தறி கண்காட்சிகள் ரூபாய் ஒன்று புள்ளி இருபது கோடி செலவிலும் நடத்தப்படும். இரண்டாயிரம் கைத்தறி நெசவாளர்கள் பயன்பெறும் வகையில் தேசிய கைத்தறி வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பத்து புதிய கைத்தறி குழுமங்கள் ரூபாய் இருபது கோடியில் உருவாக்கப்படும் உள்ளிட்ட பல அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார்.